என்னங்க இன்னைக்கு என்ன டிஷ் செஞ்சு காமிக்க போறேன்னா முருங்கைக்கீரை தொக்கு தாங்க செஞ்சு காமிக்க போறேன். பாருங்க, வாய்க்கு வந்து ஒண்ணுமே சாப்பிட பிடிக்கல, குழம்பு ரசம் எல்லாம் பிடிக்கவே இல்லைங்கும் போது இந்த மாதிரி தொக்கு செஞ்சு சாப்பிடும்போது சாதம் நிறைய சாப்பிடலாங்க, டேஸ்டா இருக்கு, சத்தும் கூடங்க. நான் எப்படி செய்யறேன் என்னங்கிற இந்த வீடியோ முழுவதும் பாருங்க. முதல்ல என்ன செய்யறேன்னா இந்த முருங்கைக்கீரையை சுத்தம் பண்ணிக்கலாங்க. ஒரு வடக்கல் ஒன்று எடுத்து வச்சுக்கோங்க. இதுல பாருங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி, ஹாஃப் டீஸ்பூன் சீரகம், ஹாஃப் டீஸ்பூன் கடுகுங்க, கால் டீஸ்பூன் வெந்தயம், நாலு வரமிளகா. இது எல்லாம் ட்ரையா வறுத்துக்கலாங்க. வறுத்தாச்சுங்க. இதை ஒரு தட்டத்துல ஆற வச்சிருங்க. இதே வடக்கல்ல என்ன செய்யறீங்கன்னா பாருங்க, ஒரு நாம்பல் முருங்கை இலைங்க, கொஞ்சமா மல்லித்தலை, ஒரு இனுக்கு கருவேப்பிள்ளை. இதையும் அப்படித்தாங்க இந்த வடக்கல் சூட்லயே வறுத்து எடுத்துக்கலாங்க. எண்ணெயெல்லாம் ஒண்ணும் விட வேண்டாங்க. வதங்கின முருங்கைக்கீரையோட இந்த மல்லித்தலையோட பாருங்க ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவு புளிங்க, அதையும் சேர்த்து வறுத்தெடுத்துருங்க. இரும்பு வடக்கல் சூட்டுலயே நான் வறுத்துட்டேங்க. இதே தவால வறுக்கிறீங்கன்னா அடுப்பு சிம்மில் வச்சு வறுத்துக்கோங்க. இவ்வளவுதாங்க வறுத்தாச்சுங்க. வறுத்தது பாருங்க நல்லா ஆறிடுச்சு. இப்ப நம்ம என்ன செய்யணும்னா ட்ரையா கொர கொரப்பா அரைச்சு எடுத்துக்கலாங்க. ட்ரையா வறுத்தது அரைச்ச வரைக்கும் என்ன செய்யறோம்னா நம்ம வறுத்துருக்குறோம் இல்லைங்களா முருங்கைக்கீரை, மல்லி, புளி, இதோட பாருங்க கல்லுப்பு சேர்த்துக்கலாங்க. இந்த டிஷ்ஷுக்கு தேவையான கல் உப்புங்க. இது கூட கொஞ்சம் தண்ணி விட்டு நைஸா அரைச்சு எடுத்துக்கலாங்க. இந்த மாதிரி நைஸா அரைச்சு எடுத்துக்கோங்க. மிக்சி கழுவி தண்ணியும் எடுத்து வச்சிருக்கிறேங்க. இப்ப தாளிச்சு விட்டுறலாங்க. ஒரு வடக்கால் ஒண்ணு எடுத்து வச்சுக்கோங்க. ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆகிற மாதிரி நல்லெண்ணெய் ஊத்தி விட்டுக்கோங்க. இந்த தொக்குக்கெல்லாம் பாருங்க நல்லெண்ணெய் ஊத்தி செஞ்சா ரொம்ப டேஸ்டா இருக்குங்க, நல்ல வாசனையாவும் இருக்குங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கால் டீஸ்பூன் கடுகுங்க, ஹாஃப் டீஸ்பூன் வெள்ளை உளுந்தம் பருப்பு, ரெண்டு வரமிளகாங்க கிள்ளி போட்டுருங்க. பத்து பல் பூண்டுங்க நல்லா பொடியே கட் பண்ணி வச்சிருக்காங்க, இதோட சேர்த்திருங்க. பாருங்க கொஞ்சமா பெருங்காயத்தூளுங்க, அதை சேர்த்திருங்க. கொஞ்சமா மஞ்சத்தூளுங்க. நல்லா இந்த எண்ணெயில பெரட்டி விடுங்க. பூண்டெல்லாம் பாருங்க நல்லா பொன்னிறமா வதங்கியாச்சு. இப்ப நம்ம அரைச்சு வச்சிருக்கிற முருங்கைக்கீரை, மல்லித்தலை இதோட சேர்த்திடலாங்க. மிக்சி கழுவுன தண்ணிங்க அதையும் சேர்த்து நல்லா கலக்கி விடலாங்க. நல்லா கலக்கி விட்டு வேகட்டுங்க. எண்ணெயெல்லாம் நல்லா பிரிஞ்சு வரணுங்க. அப்பதாங்க இந்த பச்சை வாசம் எல்லாம் போகும். பாருங்க முருங்கைக்கீரை பாருங்க நல்லா வெந்துருச்சு, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வருது பாருங்க, கெட்டியாயிருச்சு. இவ்வளவுதாங்க முருங்கைக்கீரை தொக்கு ரெடிங்க. ஒரு தட்டத்துல எடுத்து வச்சிடலாங்க. முருங்கைக்கீரை தொக்கு பாருங்க சூப்பரா செஞ்சாச்சுங்க. சுடு சாதத்தோட இது பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அவ்வளவு டேஸ்டா இருக்குங்க. இந்த தொக்கெல்லாம் பாருங்க செஞ்சு ரெண்டு மூணு நாள் நீங்க வெளியவே வச்சுக்கலாங்க. ஃப்ரிட்ஜ்ல எல்லாம் வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸ் சொல்லுங்க.